Om Sairam. என் அன்பு குழந்தையே, இப்போதே இதை கேள் தங்கமே. பாபா உத்தரவு மிக மிக அவசரமான செய்தி. சில நாட்களாகவே உன்னை நான் கூர்ந்து கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருக்குலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை காண என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. செல்வமே, என்ன நடந்தாலும் நீ உன் லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளவே கூடாது. இந்த வார்த்தைகளை எப்போதும் உன் நினைவில் வச்சுக்கோ. இந்த உலகில் வாழும் வாழ்க்கை நிரந்தரம் என்று வாழ்பவன் அறிவில்லாதவன். அப்படி நினைத்து கழிக்கின்ற ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் வீணாக கழிந்த நாள் என்று நினைக்க வேண்டாம். இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு நான் அறிவுறுத்தி விட்டேன். ஆனால் நீயோ திரும்ப திரும்ப அந்த மாய வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேற முடியாமல் தவிக்கிறாய். இப்போது உனக்கு நான் ஒன்று சொல்கிறேன் கேள். உன் நலனை விரும்பும் அனைத்து உறவுகளாக, தாயாக, தந்தையாக, சகோதரனாக, உற்ற தோழனாக நான் இருக்கும்போது நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்காக ஏங்குகிறாய்? உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு தங்கமே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாங்கும் மன வலிமை உன்னுள் இருக்கிறது. தைரியம் உன்னிடம் இருக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உன் நன்மைக்காக மட்டுமே நடக்கிறது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஏன் இன்னொருவரின் பாசத்திற்காக ஏங்குகிறாய்? உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு தங்கமே என்றுதான் கூறுகிறேன். நீ ஏங்கத் தொடங்கும் போதே அது தெரிந்து உன் அருகில் நான் வந்து விடுவேன். நீ விரும்பும் உறவாக நான் இருப்பேன் தங்கமே. ஒரு மனிதனிடம் இருக்கும் மன தைரியம் சகிப்புத்தன்மைதான் தங்கமே. இதுவே பாவங்களையும் துன்பங்களையும் வென்று விடுகிறது. சகிப்புத்தன்மை இல்லாது இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவசரப்படாதே தங்கமே, அவசரப்படாதே தங்கமே. உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஒரு நாளும் எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்கவே கூடாது. முழுவதுமாக முழுவதுமாக முற்றிலுமாக அதில் செயல்பட்டு கொண்டே இரு. அதில் ஈடுபாட்டோடு இருந்து கொண்டே இரு. உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து பாதுகாத்து விடுவேன். நீ எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது உன் வீட்டு வாயிற்கதவை தட்டப்போகிறது. விட்டு சென்ற உறவுகள் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். சந்தோஷம்தானே? அதனால் தான் இப்போதே இதை கேள், மகிழ்ச்சி அடைவாய் என்பதற்காகத்தான் அவசர செய்தியாக ஓடோடி வந்து சொல்ல வந்தேன். உனது வாழ்க்கையானது ஒரு போராட்டக்களம். அதிலிருந்து இப்போது மீண்டு வருகிறாய். உன் கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி வாழ்க்கையில் உயரப்போகிறாய், அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். பயப்படாது. எந்த நேரத்திலும் உன் மனம் வேதனைப்பட்டால் சாயி சாயி என்ற நாமத்தை உச்சரித்துக்கோ. உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் சாயி நான் செய்து கொடுப்பேன். உன் மனது கஷ்டப்படும் போது சாயி சாயி என என் நாமத்தை உச்சரித்துக்கோ. நீ என்னை நோக்கிய பாதையில் பயணம் செய்துவிடு. என்னை நாடி வந்தவர்களுக்கு நான் சொல்வதை கேட்டால் அனைத்திற்கும் உதவியாக இருப்பேன். வீணான கவலையை விட்டுவிடு. நம்பிக்கையோடு இரு. பொறுமை காத்து நிதானமாக செயல்படு. யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தார்களோ அவர்கள் இப்போது நிச்சயம் நன்றாக இருப்பதைப் போலத்தான் தெரியும் பார்ப்பதற்கு. கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கின்றார்கள். நல்லதை செய்யும் நான் மட்டும் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் சாயி என்று கவலைப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது. உனக்கான உதவியை இப்போது அனுப்பிவிடுவேன். இன்னும் சற்று நேரத்தில். அந்த உதவியை பெற்றவுடன் சந்தோஷமான பாதையில் நீ செல்வாய், மகிழ்ச்சியாக இருப்பாய். ஏன்னா நீ என்னை முழுவதும் நம்புகிறாய், பின் எப்படி உன்னை கைவிடுவேன்? என் வாக்கு எப்போதுமே பொய்யாகாது, பொய்க்காது. வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவாய். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு தூரம் பாரம் சுமக்க முடியும் என்று. அதனால் எதற்காகவும் கலங்கக்கூடாது. நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து உன்னை வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் இந்த சாயிதான் தங்கமே. உன் வேண்டுதல் தாமதமாக நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி வெளிப்படையாக நான் செயல்படுவேன். எதற்கும் கலங்கக்கூடாது. நீ ஒருவரை சந்திப்பாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவாய். உனக்கான உதவியை உன் வீடு தேடி நான் அனுப்பி வைப்பேன். நீ பயணம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் தங்கமே. அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். தங்கமே, ஒன்று சொல்லட்டுமா? யாராவது உன் வீடு தேடி சாப்பாடு கேட்டால் அன்னம் வேண்டி வருவோரை வயிறு புடைக்க பசியாற்றி அனுப்பிவிட 1000 ஜென்மங்களின் புண்ணியம் உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு என்னை வேண்டுபவர்களின் துன்பங்களை போக்கி அவர்கள் நலமோடும் வளமோடும் வாழ நான் அருள் புரிவேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது இந்த சாயினுடைய பொறுப்பு தங்கமே. இன்று அருமையான விடியலில், நல்லதொரு விடியலில் உன் சாயி தரும் நல்ல செய்தி இது. நீ எதிர்பார்க்காதவாறு திடீர் திருப்பம் ஏற்படும். உன் வாழ்க்கையில் அது இருள் நீங்கி வெளிச்சமாகும். நம்பிக்கையோடு இப்போது எழு. வெற்றி உன்னிடம் வந்து சேரப்போகிறது. இதுவரை நீ எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதற்கான நிகழ்வு நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது. துன்பப்பட விடமாட்டேன் என் பிள்ளையை. சில நேரங்களில் வாழ்க்கையில் தடை ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எடுக்காதே. வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள் என்று நினைச்சுக்கோ. வாழ்க்கையில் நீ சாதிக்கணும். நீ சாதிப்பதற்கு நிறைய உள்ளது. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதும். உனக்கு எப்போதும் எந்த சூழலிலும் வழி உண்டு.
சாமர்த்தியம், கொஞ்சம் சாமர்த்தியம், கொஞ்சம் திறமை, கொஞ்சம் வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்துவிடக்கூடாது. உனக்குள் உள்ள சக்திகளை வெளிப்படுத்தி காட்டணும் நீ. உன் எதிர்காலம் உன் கையில் தான் இருக்கிறது. உன் விருப்பம் உன் கையில் தான் இருக்கிறது. உன்னை யார் முன்னாலும் நான் தாழ்ந்து போக விட்டுவிடவே மாட்டேன். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கப் போகிறது. எட்டாத உயரத்திற்கு செல்லப் போகிறாய். உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது. உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. உன் எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது. எதை பற்றியும் யோசிக்காமல் உன் லட்சியத்தை மட்டும் நினைத்து முன்னோக்கி சென்று கொண்டே இரு. ஒரே குறிக்கோள் உன்னுடைய லட்சியம் மட்டும்தான். என்னுடைய படைப்பில் நீயும் திறமைசாலிதான். பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன்னை எப்போதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமைகளை அறியும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையை நீ சொர்க்கமாக மாறிவிடுமே. நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாயே. உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாதே. திடீர் திருப்பத்தால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் கண்ணில் வழியும் கண்ணீருக்கு நான் துணையாக இருப்பேன். கலங்கக்கூடாது. நீ என்னுள் கொண்டுள்ள பற்றும் பக்தியும் நான் அறிந்து கொண்டேன். நல்ல எதிர்காலத்தை நீ தொட்டு விட்டாய். உன் மனக்குறை அனைத்தும் பறந்தோடப் போகிறது. உன் மனம் வேதனையிலிருந்து விடுபடப் போகிறது. ஆம் தங்கமே, இன்று நல்ல நாளில் நல்ல முகூர்த்த வேளையில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. கார்த்திகை 30. என்னை முழுமையாக நம்பு, சந்தோஷமாக இருப்பாய். இனிப்பான செய்தி கிடைக்கப் போகிறது. உன் செவியில் மனம் மகிழப் போகிறாய். உன் மனம் குளிரப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.